வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Voice of AR. இன்றைக்கு நாம் பேசப் போகிறது உலகையே மாற்றக்கூடிய சக்தி பற்றி, செயற்கை நுண்ணறிவு அல்லது AI பற்றி. AI இப்போது ஏற்கனவே நம்மை சுற்றி நிறைந்திருக்கும் ஒரு நவீன சாதனம். ஆனால் இது அடுத்த கட்ட வளர்ச்சியில் என்ன செய்ய போகிறது தெரியுமா? நம் வாழ்க்கை, தொழில்நுட்பம், வேலைகள் அனைத்தையும் மாற்றக்கூடிய விஷயம் இது. வாங்க, இப்போது அந்த பயணத்தில் நீங்களும் நானும் சேர்ந்தே செல்வோம். ஐ இப்போது எங்கே இருக்கிறது? இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் AI என்பது பெரும்பாலும் நேரோ AI, அதாவது ஒரு குறிப்பிட்ட பணி மட்டுமே செய்யக்கூடியது. Chat G P T, Siri, Google Assistant, face recognition, Amazon suggestions இவையெல்லாம் நேரோ AI உதாரணங்கள் தான். இந்த ஏஐகளை நாம் ஒரு சாதாரண ஃபீச்சர் மாதிரி நினைக்கிறோம். ஆனால் இவை தொடக்க கட்டத்தில் இருக்கிற சக்தி என்பதை மறக்கக்கூடாது. அடுத்த கட்ட வளர்ச்சி ஏஜி AGI, அதாவது மனித சிந்தனையைப் போல் பலதரப்பட்ட விஷயங்களை ஒரே நேரத்தில் புரிந்து செயல்படும் AGI. இது ஒரே நேரத்தில் மொழி புரிதல், காணொளி அடையாளம், முடிவெடுத்தல், ஆளுமை என அனைத்தையும் கொண்டிருக்கும். இப்படி ஒரு AI வந்துவிட்டால் ஒரு மருத்துவர், வழக்கறிஞர், ஆசிரியர், கலைஞன் எல்லா வேடங்களையும் ஒரே மெஷின் ஏற்கும். AI பிளஸ் ரோபோட்டிக்குகளை சந்திக்கும் போது அது ஒரு மனிதருக்கே மாற்றாக மாறுகிறது. டெஸ்லா பாட், பாஸ்டன் டைனமிக்ஸ் போன்றவை ஏற்கனவே நம்முடன் வாழும் ரோபோக்களை உருவாக்கிவிட்டன. எதிர்காலத்தில் ஒரு AI ரோபோட்கள் வீட்டில் வேலை பார்க்கலாம், குழந்தைகளை கவனிக்கலாம், பெரியவர்களை பராமரிக்கலாம். அந்த அளவுக்கு நேர்த்தியானதாகிவிடும். மருத்துவம், கல்வி, அறிவியல். ஏஐ மருத்துவத்துறையில் நோய்கள் பற்றி முன்னதாகவே கணிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துவிட்டது. கல்வித்துறையில் மாணவனுக்கேற்ப கற்றல் முறையை மாற்றும் திறன் ஏஐக்கு இருக்கு. விஞ்ஞான ஆராய்ச்சியில் மருந்துகள் உருவாக்கம், கிரக ஆய்வுகள் அனைத்திலும் AI ஒரு முக்கிய துணையாகிறது. சவால்கள் மற்றும் கவலைகள். AI வளர்ச்சியால் சில வேலைகள் மறையும் என்று பயம் உள்ளது. Deep fake, data privacy, bias ஆகியவை மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அதனால தான் நம் வாழ்க்கையில் AI வந்தாலும் அதை மனிதர்கள் கட்டுப்படுத்தும் அமைப்பு கட்டாயம் இருக்க வேண்டும். எதிர்காலம் எப்படியாக இருக்கும்? ஐ நம் பக்கத்தில் உள்ள ஒரு உண்மையான நண்பராக மாறும் நாளும் மிக அருகில் இருக்கு. ஆனால் அந்த நண்பனோடு நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதே முக்கிய முடிவெடுக்கும் அம்சம். நமக்காக வேலை செய்யும் AI, நம்மை வழிநடத்தும் AI இவையெல்லாம் நம் கைவசம்தான். நம் சமூகம், நம் குழந்தைகள், நம் எதிர்காலம் AI நம்பிக்கையுடன், அறிவுடன் அணுகினாலே அது ஒரு வரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு புதுமையான சிந்தனையை கொடுத்திருக்கிறதா? பிடித்திருந்தால் Like பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் Share பண்ணுங்க. இதே மாதிரி அறிவுபூர்வமான வீடியோக்கள் தொடர நம்ம Voice of AR சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி. சந்திப்போம் அடுத்த அறிவு பயணத்தில்.
ஆ, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.